இந்த நூற்றாண்டு விழாவில் வந்து தபால் தலையும் நூறு ரூபாய் நாணயத்தையும் வந்து நம்முடைய பாரத பிரதமர் நாட்டுக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க. குறிப்பா பார்த்தோம்னா ஆர்எஸ்எஸ் வந்து ஆரம்பிக்கப்பட்டு நூறு வருஷம் ஆயிருக்கு. ஆர்எஸ்எஸ் ட்ரைனிங் அங்க என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னு பார்த்தோம்னா, நம்ம நாடு, நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு எதுவும் அழிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்ட்டு. இதே நாட்டை இன்னும் ஒரு பத்து வருஷம் காங்கிரஸ் ஆண்டு இருந்தா நம்மளும் பாகிஸ்தானுக்கு அண்ணனா ஆயிருப்போம், நம்மளும் பிச்சைக்காரன் ஆயிருப்போம். எனக்கு தெரிஞ்சு குஜராத்ல நிறைய இஸ்லாமியர்கள் வந்து ஆர்எஸ்எஸ்ல இருக்காங்க. ஆனா அவங்க ஆர்எஸ்எஸ் காரங்கன்னு எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியாது. இப்ப நூறு ரூபாய் நாணயத்தை வந்து நம்முடைய மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. அதுல பார்த்தோம்னா hundred years of Rashtriya Swayam Sevak Sangh அப்படின்னு போட்டிருக்கு. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நம்முடைய பாரத பிரதமர் நேற்று ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழாவுக்கு தலைமை தாங்கினார். அப்ப பேசும்போது அதாவது ஆர்எஸ்எஸ் சேவை அர்ப்பணிப்பு வந்து இந்த நாட்டிற்கு முன்னேற்றத்திற்கு மிக முக்கியமான பங்கு வகித்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நூற்றாண்டு விழாவுல வந்து தபால் தலையும் நூறு ரூபாய் நாணயத்தையும் வந்து நம்முடைய பாரத பிரதமர் நாட்டுக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கேசவ் பலிராம் ஹெட்கேவார் அவர்களால் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு தன்னார்வ தொண்டாக, ஒரு சேவை மனப்பான்மையோடு ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு பிறகு பல தலைவர்களை வந்து ஆர்எஸ்எஸ் பலி கொடுத்திருக்கு. ஏன்னா ஆர்எஸ்எஸ்னாலே வந்து ஒரு மதவாத கட்சி, ஒரு பயங்கரவாத அமைப்பு அப்படின்னு சொல்லி மக்களுடைய மனசுல வந்து அதிகமாக ஆழமாக பதி பதிச்சுட்டாங்க. ஆனா இது இதற்கு நேர் எதிர்மாறாக தான் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய செயல்பாடுகள் இருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா ஆர்எஸ்எஸ் வந்து ஆரம்பிக்கப்பட்டு நூறு வருஷம் ஆயிருக்கு. இது கூட சேர்ந்துதான் இன்னைக்கு உண்டியல் குலுக்கிக்கிட்டு இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. அது வந்து இன்னைக்கு இருக்கிற இடமே தெரியாம தேஞ்சு தரையோட தரையாக ஆயிடுச்சு. ஆனா ஆர்எஸ்எஸ் பார்த்தோம்னா இன்னைக்கு அதனுடைய அசுர வளர்ச்சி மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கு. இந்தியா முழுவதுமே வந்து எல்லா மக்களுக்குமே வந்து தெரிகிற அளவுக்கு வந்து இன்னைக்கு வளர்ந்து வந்திருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்களுடைய நாட்டுப்பற்று. நம்ம நாடு, இது நம்மளுடைய வீடு, நம்முடைய மக்கள், இதை வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது தான். சாதாரண மக்களுக்கும் நமக்கும் அவங்களுக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கும் அவங்களுடைய திங்கிங் எல்லாமே பார்த்தோம்னா. இப்ப எனக்கு நிறைய நான் அந்த ஃபீல்டுக்கு வந்த பிறகு நிறைய ஆர்எஸ்எஸ்காரங்கள்ட்ட பேசுற ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. அவங்க கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இந்த நாட்டை தவிர வேற எதுவுமே இல்லைங்கிற மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையே வந்து மாறி இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய ட்ரைனிங். அங்க என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னு பார்த்தோம்னா, நம்ம நாடு, நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு எதுவும் அழிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்ட்டு. ஒரே பாரதமாக இருக்கும்போது பெரிய பாரதம், அகண்ட பாரதமாக இருந்தது. இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்சிருச்சு, பாகிஸ்தான் பங்களாதேஷ் பிரிஞ்சிருச்சு.
கிட்டத்தட்ட அகண்ட பாரதமாக இருக்கும்போது நம் நாடு இந்தோனேசியாவுக்கு அடுத்த அளவு கூட நம்மளுடைய பரந்து விரிந்த நாடாக இருந்துச்சு. ஆப்கானிஸ்தான் நம்மளோட தான், ஈரான் வரைக்குமே வந்து இங்கிட்டு நம்முடைய நாடு அகண்ட பாரதமாக இருந்தது. ஆர்எஸ்எஸ்ஸின் ஒரே கனவு வந்து நம்மளுடைய நாடு வந்து ஒற்றுமையாக இருக்கணும், அகண்ட பாரதமாக இருக்கணும் அப்படின்னு தான் அவங்களுடைய நோக்கம், குறிக்கோள் எல்லாமே. இப்ப அதனுடைய படிப்படியாக பார்த்தோம்னா மகாராஷ்டிராவுல நாக்பூர்ல தான் ஆரம்பிக்கிறாங்க. அதுல வந்து நிறைய பேர் பலி கொடுத்துருக்காங்க. ஆர்எஸ்எஸ் வந்து தடை செய்யப்பட்ட அமைப்பாக இருந்து மீண்டும் எழுந்து வந்து, அதாவது பீனிக்ஸ் பறவை மாதிரி எரிஞ்ச பிறகு சாம்பல்ல இருந்து அந்த பறவை வந்து உயிர் தெளிவுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி பீனிக்ஸ் பறவை மாதிரி ஆர்எஸ்எஸ் வந்து மீண்டும் வெளியே வந்து நல்ல தலைவர்களை நம்ம நம்ம நாட்டுக்கு வந்து உருவாக்கி கொடுத்துருக்கு. வாஜ்பாய் அவர்கள் ஆகட்டும், நம்முடைய பாரத பிரதமர் மோடி, அமித்ஷா அவர்கள், ராஜ்நாத் சிங் அவர்கள், அதே மாதிரி நம் இன்னும் நிறைய தலைவர்கள், தேவேந்திர பட்னவிஸ் அவரெல்லாம் வந்து ஒரு அற்புதமான தலைவர் வந்து நம்முடைய பாரதம் வந்து நல்லா செலக்ட் பண்ணியிருக்கு. இந்த மண்ணை வந்து நல்ல தலைவர்களை வந்து உருவாக்கியிருக்கு. ஏன்னா நம்ம நாடை வந்து நம்ம தாய் அப்படின்னு சொல்லிதான் நம்ம வந்து இன்னைக்கு வரைக்கும் வணங்கிக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய இந்தியர்கள். ஆனா இதுக்கு உண்டான காரணம் வந்து பின்புலம் பார்த்தோம்னா ஆர்எஸ்எஸ்னுடைய செயல்பாடுகள். இப்போ நாக்பூர்ல வந்து இந்த நூற்றாண்டு விழா வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இன்று இப்ப விஜய் விஜயதசமி அன்னைக்கு ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு அதே மாதிரி இந்த நூற்றாண்டு விழாவும் விஜயதசமி அன்று டெல்லியில வந்து மிகவும் சிறப்பாக நடந்தது. இன்னும் ஒரு வருடத்துக்கு வந்து இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய நூற்றாண்டு விழாவினுடைய விழாவை ஒவ்வொரு மாநிலமாக ஒவ்வொரு மாவட்டமாக எடுத்துட்டு போய் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைப்பு வந்து முடிவு பண்ணிருக்காங்க. இன்னொன்னு பார்த்தோம்னா இந்த அமைப்புல நம் பாரத பிரதமர்ல இருந்து உள்துறை அமைச்சர் எல்லாருமே வந்து ஈக்குவலா தான் ட்ரீட் பண்றாங்க. அதாவது வந்து பாரத பிரதமர்னா முன் வரிசையில உட்காரணும் அப்படிங்கிற எந்த ஒரு கேட்டகரியே இல்லை. அங்க இருக்கிற எல்லாருமே வந்து சாதாரண மனுஷங்கள். அப்படி இருக்கிறதுனாலதான் நம்முடைய பாரத பிரதமர் தனக்குன்னு எதுவும் சேமிச்சு வைக்காம நம் நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவுமே வந்து இருக்கிற ஒவ்வொரு பணத்தையுமே வந்து செலவழிக்கிறாங்க. இந்த அளவுக்கு வந்து ஒரு டெவலப்மெண்ட் ஆயிருக்கு. இதே நாட்டை இன்னும் இன்னும் ஒரு பத்து வருஷம் காங்கிரஸ் ஆண்டு இருந்தா நம்மளும் பாகிஸ்தானுக்கு அண்ணனா ஆயிருப்போம், நம்மளும் பிச்சைக்காரன் ஆயிருப்போம். தட்டத்துக்கு இந்த காசா மக்கள் இன்னைக்கு அலையிறாங்க இல்லையா, அது மாதிரி நம்மளும் வந்து சாப்பாட்டுக்கு அலைய விட்டுருப்பாங்க. இன்னைக்கு ஆண்டவன் புண்ணியத்துல நமக்கு நாட்டுக்கு இந்த மண்ணுக்கு வந்து ஒரு நல்ல பிரதமர், ஒரு நல்ல உள்துறை அமைச்சர் கிடைச்சிருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து ஆர்எஸ்எஸ் தான். இப்ப பார்த்தோம்னா ஆர்எஸ்எஸ் வந்து இன்னும் நிறைய மக்கள்கிட்ட போய் நல்லா ரீச் ஆகுது. இப்ப நிறைய ரீல்ஸ் எல்லாம் பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இந்த நூற்றாண்டு விழாவை செலிப்ரேட் பண்ணும்போது சங்கர் மகாதேவன் அவர்கள் ஸ்பெஷலாக வந்து அந்த அந்த அவங்களுடைய அந்த ஆராதனை பாடலை வந்து பாடியிருக்காங்க. ஒரு சின்ன குழந்தை பிறந்து ஒரு ஒன் இயர் தான் ஆகுது, அந்த குழந்தைக்கு அந்த தகப்பன் வந்து அந்த ஆர்எஸ்எஸ் ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு கையில ஒரு கம்பு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்க்க உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய ஒரு சின்ன ஒரு அஞ்சு வயசு குழந்தைய கொண்டு போய் தன்னுடைய தை, அதுல ஆந்திரா அந்த கர்நாடகா அந்த ஹேண்ட் ரைட்டிங்கை பார்த்து நான் சொல்றேன், அந்த லெட்டர்ஸை பார்த்து அந்த தாய் அந்த குழந்தைய கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க. உண்மையிலே அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. அந்த குழந்தையை நிப்பாட்டி சூரிய ஒளி படாம கண்ணை மறைச்சு அந்த குழந்தைக்கு தண்ணியை கொடுத்து அந்த இடத்துல உட்கார வைக்கிறாங்க. இன்னும் ஒரு அஞ்சு வயசு பையன்னா பார்த்தோம்னா அப்படியே நீட்டா கொண்டு போய் அவங்களுடைய செப்பலை அடுக்கி வச்சுட்டு அந்த கிளாஸுக்கு போறாரு. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே வந்து சின்ன வயசுல இருந்து அந்த ஒழுக்கம், பண்பாடு அதெல்லாமே வந்து கொண்டு வந்துடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு குஜராத்ல நிறைய இஸ்லாமியர்கள் வந்து ஆர்எஸ்எஸ்ல இருக்காங்க. ஆனா அவங்க ஆர்எஸ்எஸ் காரங்கன்னு எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியாது. சமீப காலமா இப்ப நம்ம இந்த யூடியூப்ல நான் பேச ஆரம்பிச்சிருப்போம், ஏதாவது டீட்டெயில் அவங்க கேட்கும், நான் கேட்கும் போது அவங்க வரலாற்று ரீதியா கேட்கும் போது அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் எண்பது வயசுக்கு மேல இருக்கு. அவங்கள்ட்ட பேசும்போது அப்பதான் இவ்வளவு விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும் போது அவங்க சொல்லுவாங்க, நாங்க ஆர்எஸ்எஸ்ல இருக்கோம், நாங்க வந்து இதெல்லாம் நாங்க டிஸ்கஸ் பண்ணிக்கிறோம், இதை விட்டா எங்களுக்கு வேற என்ன தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய பிசினஸ் மேன் கூட ரொம்பவும் சிம்பிளாக இன்னைக்கு நம்ம பாரத பிரதமரே பாத்துக்கோங்க எவ்வளவு எளிமையாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு. இப்ப நூறு ரூபாய் நாணயத்தை வந்து நம்முடைய மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. அதுல பார்த்தோம்னா hundred years of Rashtriya Swayam Sevak Sangh அப்படின்னு போட்டிருக்கு. பாரத மாதா வந்து வரத முத்திரை அப்படி அந்த வரத முத்திரையோட நிக்கிறாங்க. ஆஹ் சங்கத்தின் உறுப்பினர்கள் வந்து பாரத மாதாவை கையெடுத்து பணிவாக வணங்குற மாதிரி ஒரு ஒன் சைடும், இன்னொரு சைடு பார்த்தோம்னா நம்மளுடைய நாட்டின் தேசிய கொடி சின்னம் இருக்கு. அது மாதிரி பார்த்தோம்னா நம்மளுடைய அஞ்சல் தலை வெளியீட்டுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இந்தியாவின் குடியரசு தினத்துல ஆர்எஸ்எஸ் வந்து அணிவகுப்பு நடத்தியிருக்காங்க. அந்த அணிவகுப்பினுடைய போட்டோஸ் வந்து அஞ்சல் தலையில அச்சிட்டு இருக்காங்க. அப்ப நம் பாரத பிரதமர் பேசும்போது நான்கு விஷயங்களை வந்து சொல்றாரு. பொருளாதாரத்துல வந்து நம்ம அடுத்த நாட்டை நம்ம கண்டிப்பாக சார்ந்து இருக்க கூடாது, இது வந்து நம் நாட்டினுடைய ஒற்றுமையை வந்து கண்டிப்பாக சீரழிச்சிரும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக இது வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். இன்னொன்னு வந்து ஊடுருவக்காரர்களை பத்தி பேசுறாங்க. ஊடுருவக்காரர்கள் நம் நாட்டுக்குள்ள அதிகமாக இருக்கிறாங்க, இவங்களாலையும் நம் நாட்டிற்கு வந்து பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்குன்றாங்க. கண்டிப்பாக இதை மாற்று கருத்தே இல்லை, இது உண்மை. ஏன்னா அவங்க இருக்க போய் நம்முடைய பொருளாதாரமும் வந்து மிகவும் வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஆறு கோடியில இருந்து பத்து கோடி பேர் வந்து இந்தியாவுக்குள்ள பாகிஸ்தான், பங்களாதேஷி, மியான்மர்காரங்க இங்க இருக்கிறாங்க. நம் மக்களுடைய வரிப்பணங்களை அந்த நாய்களை தான் திண்டு காலி பண்றாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து வடகிழக்கு மாநிலங்கள் அண்டு ரொம்ப முக்கியமான ஒரு மாநிலம் பார்த்தோம்னா வெஸ்ட் பெங்கால். மம்தா பானர்ஜிக்கு அதிகமான மாவட்டங்கள்ல ரோஹிங்கியன் முஸ்லிம்ஸையும் பங்களாதேஷி முஸ்லிம்ஸையும் வந்து அந்த மாதிரி பாதுகாத்து உட்கார வச்சு சோத்தை போட்டு டெய்லி சம்பளம் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஓபிசி கேட்டகரியில வந்து அவங்களுக்கு எல்லா சர்டிபிகேட்டும் எல்லா சலுகைகளையும் கொடுக்குது. யார் வீட்டு அப்பைங்காசை எடுத்து யாருக்கு கொடுக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இங்கே இந்தியாவினுடைய மக்கள் உழைக்கும் வரிப்பணத்துல எங்கிருந்தோ வந்தவருக்கு ஓட்டுக்காக இந்த மாதிரி வந்து இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க வந்து ஒரு ஆட்சி மாற்றம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இது எல்லாமே மாறுபடும். இப்ப அஹ் வடகிழக்கு மாநிலங்கள்ல ஹேமந்த பிஸ்வ சர்மாவாகட்டும், மற்ற அமைச்சர்கள் வந்து கொஞ்சம் நல்லா ஹெவியா ஆக்ஷன் எடுக்கிறதுனால என்ஆர்சியை வந்து அங்க சைலண்டா அமல்படுத்திட்டாங்க. அதனால அங்க இருக்க முடியாம மற்ற மாநிலங்கள், இப்ப நம்ம திருப்பூர் சைடு, கொங்கு மண்டலம் சைடெல்லாம் அதிகமாக அவங்கள பார்க்க முடியும். இப்ப எங்க ஊர் சைடே வந்து அந்த பாஷைகள்லாம் பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்கு. அப்ப அப்ப நமக்கே தெரியும் இந்த பாஷை வந்து நம் நாட்டு பாஷை இல்ல, அவங்க இங்க வந்து வேலைக்காக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேரடியாகவே நம்முடைய கலாச்சாரத்தின் மீதும் பாதுகாப்பு மீதும் வந்து நேரடி தாக்குதல் நடத்துறாங்க. இந்த சமயத்துல நம்ம இந்திய மக்கள் அனைவருமே வந்து ஒற்றுமையாக இருக்கணும், நம்ம வந்து யா ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. பொருளாதாரத்தை வந்து சீரழிக்கிறதுக்கு வந்து ரெண்டு மூணு ரீசன், அந்த முக்கியமான ரீசன் வந்து இந்த வெளிநாட்டிலிருந்து வந்து ஊடுருவக்காரர்கள். ஏன்னா அவங்க அதிகமாக வந்து குழந்தை பெற்றுக்கிறாங்க, அதனாலயுமே வந்து இங்க பாப்புலேஷன் அதிகமாக காட்டப்படுது. ஆனா இங்க இருக்கும் இந்தியர்கள் வந்து ஒரு குழந்தை ரெண்டு குழந்தையோட நின்றுக்கிறாங்க. அங்கிட்டு இருந்து வர்ற இஸ்லாமியர்கள் தான் வந்து கணக்கு வழக்கு இல்லாம ஏழு குழந்தை, எட்டு குழந்தை, பத்து குழந்தை கூட பெத்துக்கிறானுங்க. ஆனா நமக்கெல்லாம் அதை கேட்கும்போது என்ன நர்சரி ஸ்கூலாடா நடத்த போறீங்க அப்படின்னு தோணுது. ஆனா நம் பாரத பிரதமர் சொல்ற மாதிரி நம்ம வந்து ஒற்றுமையாகவும் இருக்கணும். நம்முடைய பொருளாதாரத்தை வந்து எந்த அளவுக்கு மேல கொண்டு போகணுங்கிறது நம் ஒவ்வொருவருடைய கடமை. தீமையை எதிர்த்து உண்மையை நிலைநாட்டிய இயக்கத்துல நானும் ஒருத்தனாக இரு இருந்ததுல நான் பெருமைப்படுறேன் அப்படின்னு நம்முடைய பாரத பிரதமர் சொல்லியிருக்காங்க. ஆர் எஸ் எஸ் இயக்கம் காங்கிரஸ் கூட சேர்ந்துதான் ஆரம்பிக்கப்பட்டது. அவங்களுடைய ட்ராக் வேற மாதிரி போயிடுச்சு. காங்கிரசினுடைய கட்சியினுடைய ட்ராக்கு, ஆர்எஸ்எஸ்னுடைய ட்ராக் வந்து வேற மாதிரி ஆயிடுச்சு. ஆஹ் அதாவது வந்து இந்திய விடுதலை போரா போராட்டத்திலையும் சரி, அதுல இருந்த உறுப்பினர்கள் வந்து இன்டைரக்டாக நிறைய வந்து வேலைகள் பார்த்திருக்காங்க. இது வந்து முக்கியமான விஷயம். ஆனா நம்ம என்ன படிக்கணுமோ அதை தவிர மற்றது எல்லாமே நம்மளுடைய கல்வியில வந்து இந்தியா முழுவதும் வந்து புகுத்திருக்காங்க. இன்னொன்னு பார்த்தோம்னா ஆஹ் ஆர்எஸ்எஸ் மட்டும் இல்ல, நிறைய மன்னர்கள், ஹிந்து மன்னர்கள் வந்து நம் நாட்டை பாதுகாக்கிறதுக்காக தங்களுடைய உயிர்களை கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம படிக்காம தேவையில்லாம அக்பரையும் பாபரையும் ஜஹாங்கீரையும் ஷாஜஹானையும் படிச்சுட்டு ரொம்ப பெருமையா நினைச்சிருக்கோம். நானும் தான் இதை நானும் ஒத்துக்கிறேன். ஏன்னா ஸ்கூல்ல படிக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்கு. இப்பெல்லாம் நமக்கு தெரியும் போது சம்பந்தமே இல்லாம எவனையோ படிச்சு வச்சிருக்கோமே சொல்லிட்டு இன்னைக்கு வேதனையாக இருக்கு. கண்டிப்பாக இனி வரும் சமுதாயம் நம்மளுடைய மக்கள் இஸ்ரேல் மாதிரி நம்மளுடைய அவங்க நாட்டினுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அவங்களுக்கு எதிரிகள் யாரு, நண்பர்கள் யாருன்னு ஃபிஃப்த்து படிக்கிறதுக்குள்ளேயும் அந்த பிள்ளைகளுக்கு ஃபுல்லா சொல்லி கொடுத்துட்றாங்க. இஸ்ரேல்ல கல்வி வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய ஸ்கூல் குழந்தைகளுக்கும் இனி ஒரு கல்வியில ஒரு நல்ல மாற்றம் கொண்டு வந்து நம்மளுடைய மன்னர்களையும் நம்ம எப்படி அடிமையாக கிடந்தோம், இன்னைக்கு எப்படி வந்திருக்கோம், குறிப்பா அந்த காங்கிரஸ்காரங்களை என்ன அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கூட சொல்லலாம். அதுல எந்த மாற்று கருத்துமே தேவையில்லை. கண்டிப்பாக சொல்லணும். பிள்ளைகளுக்கு இப்ப இருந்தே வந்து ஒரு நாட்டுப்பற்றை கொடுக்கணும். நம்ம நாடுதான் முக்கியம், மதமெல்லாம் இரண்டாம் பட்சம் தான். ஏன்னா இன்னைக்கு ஒருத்தவங்க ஹிந்துவா இருக்கவங்க இஸ்லாமியராக மாறலாம், இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களாக மாறலாம். மதம் நமக்கு முக்கியம் இல்லை, குறிப்பாக நம்மளுடைய நாடு முக்கியம். நாடும் நம் நாடு நம்ம மக்கள் நல்லா இருந்தாதான் நம்ம நல்லா இருக்க முடியும். குறிப்பாக ஆர்எஸ்எஸ் செயல்பாடு ரொம்ப சைலண்டா தான் இருக்கும். இதுல எனக்கு ஒரு ஒரு விஷயம் கேட்கும்போது எனக்கே பக்குன்னு இருந்துச்சு. அதாவது திருமாவளவன் சொன்னார் இல்லையா, கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் பேர் இந்தியா முழுவதும் திருமணமே செஞ்சு கொள்ளாம நாட்டுக்காகவும் அகண்ட பாரதம் வேணுங்கிறதுக்காக பின்புலமாக அதை ஆர்எஸ்எஸ்ல இருந்து வேலை பார்க்கறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து எனக்கு கேட்கும் போதே ரொம்ப ஆச்சரியம். எல்லாரும் வந்து இதை பெருமையா பதிவு போட்டாங்க, பாத்தீங்களா பதிமூணாயிரம் பேர் திருமணம் ஆகாம வந்து இந்த நாட்டுக்காக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இதுல எனக்கு என்ன ஒரு என்னுடைய கருத்து இது, அதாவது திருமணம் பண்ணாம ஏன் இருக்கணும், அப்புறம் எப்படி ஹிந்து பாப்புலேஷன் அதிகமாகும்? இன்னைக்கு மூணாவது குழந்தை பெற்றுக்கங்க, நாங்க அஞ்சு லட்சம் தர்றோம் மூணு லட்சம் தர்றோம்னு சொன்னவங்க என் ஃப்ரெண்டு என்ன சொல்றாங்கன்னா, இல்ல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேராவது திருமணம் பண்ணாம இந்த நாட்டுக்காக சேவை செய்யறாங்க அப்படின்ட்டு. அவங்களும் திருமணம் பண்ணணும், திருமணம் பண்ணி அவங்களுடைய குழந்தைகளுக்கு நம் நாட்டை பத்தி எடுத்து சொல்லணும். இப்படி இல்லாம போனா அப்புறம் வம்சமே இல்லாம ஆயிடும் இல்லையா? அப்ப அவங்க நம் நாட்டுக்காக பாடுபட்டதுல என்ன அர்த்தம் இருக்கு? இது என்னுடைய கருத்து. அதனால வந்து இனிமேல் யாராவது ஆர்எஸ்எஸ்ல போய் சேர்ந்தாலும் கண்டிப்பாக திருமணம் செஞ்சுக்கோங்க. உங்களுடைய கொள்கைகளை வந்து அடுத்து வர்ற ஜென்ரேஷன் அந்த குடும்பத்துக்கு வந்து நீங்க கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா இன்னைக்கு மோடி அவர்கள் பார்த்தோம்னா அதெல்லாம் அவர் மாதிரி அடுத்து இன்னொரு தலைவர் கண்டிப்பாக எந்த நாட்டு மக்களுக்கும் அமையாது. அஹ் அது மாதிரி அடுத்து இன்னொரு ஜென்மமும் கண்டிப்பாக மோடி எடுப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அது மாதிரி இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்புல இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த அமைப்புல சொல்லுங்க. இப்ப எங்களெல்லாம் பார்த்தோம்னா அஜரத்துக்கு பட்டம் வாங்கணும்னா அதற்கு முன்பு நாளுக்கு முன்னாடி கூட அவங்களுக்கு திருமணம் ஆயிருந்தாதான் வந்து அவங்களுக்கு அந்த ஆபீஸ் பட்டம் கொடுப்பாங்க. ஆனா இங்க ஆர்எஸ்எஸ்ல வந்து அப்படி இல்லை. இனிமேல் கண்டிப்பாக திருமணம் செய்யணும்னு சொல்லி சொல்லுங்க. அவங்களுடைய ஜென்ரேஷன் வந்து வரணும். அப்பதான் வந்து ஹிந்துத்துவானுடைய அந்த பாப்புலேஷன் அதிகமாகும். இந்துக்களுக்கும் இருக்கும் ஒரே நாடு இந்தியா மட்டும்தான், வேற எந்த நாடுமே இல்லை. போகலாம், வேலை பார்க்கலாம், ஆனா ரீஜன் வந்து இதுதான். இதுல வந்து யாருமே வந்து மாற்று கருத்தே சொல்ல முடியாது. இன்னொன்னு ஆர்எஸ்எஸ் செயல்பாடுகள் பார்த்தோம்னா அதுல நிறைய கிளை அமைப்புகள் இருக்கு. அதுல பெண்கள் அமைப்பு வந்து ரொம்ப ஆக்டிவா இப்ப இருக்கிறாங்க. அதுல பார்த்தோம்னா ஹரியானா, மகாராஷ்டிரா, டெல்லி எலெக்ஷன்ல ஆர்எஸ்எஸ்னுடைய பங்களிப்பு அபரிமிதமானது. இப்ப அதனுடைய எதிரொலியாக இன்னைக்கு பீகார் எலெக்ஷன்லயுமே வந்து பெண்களுடைய ஓட்டுக்கள் வந்து அதிகமாக விழும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஆர்எஸ்எஸ் வந்து கிட்டத்தட்ட ஒன் இயரா இந்த வருஷம் எலெக்ஷனுக்கு போன வருஷம் ஜனவரியில இருந்தே அங்க போய் உட்காந்து மக்களுக்கு வந்து நம்ம எது யாருக்கு ஓட்டு போடணும், எதுக்காக ஓட்டு போடணும், அடுத்து வந்து நம்மளுடைய தலைமுறை பிள்ளைகள் எப்படி வளருங்கிறத மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி அவங்கள வந்து அஹ் தயார்படுத்துறாங்க. இனிமேல் வந்து எப்படி இருக்கணும். இன்னைக்கு நம்ம நிறைய நாளா வீடியோஸ் நார்த் இந்தியன்ஸ் பார்க்கும்போது மக்கள்கிட்ட, குறிப்பாக இளைஞர்கள்ட்ட வந்து இன்னைக்கு ஒரு எழுச்சி ஏற்படுது. நான் வந்து ஒரு ஹிந்துன்னு சொல்றதுல ஒரு பெருமையாக கருதுறேன் அப்படின்ட்டு. இங்க இருந்து அதாவது அண்ணாமலை அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, அதாவது இங்க இருந்தது ரெண்டே பேர் தான், இந்துவாக இருந்தவர்கள், இந்துவாக இருப்பவர்கள், வேறு யாருமே இந்தியாவுல இல்லைன்னு. அதை நானும் ஏத்துக்கிறேன். கண்டிப்பாக நம்முடைய பாரதம் ஆர்எஸ்எஸ்னுடைய எண்ணங்களாகட்டும் நம்மளுடைய எண்ணங்களுமே வந்து சேமாக இருக்கணும். எதுல ஒற்றுமையாக இருக்கணும், ஜாதி மத சண்டைகள் பிரச்சனை இருக்கக்கூடாது, நம்ம வேற்றுமையிலே ஒற்றுமையாக இருக்கணும். எல்லா நாட்டுக்குமே வந்து நம்ம வந்து ஒரு முன் உதாரணமாக நம்ம நாடு திகழணும், அகண்ட பாரதமாக நம்முடைய நாடு வரணும்னு நானும் நினைக்கிறேன். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.